வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஆ என்ன மாதிரி ஆ ஆ ஆ கூடயே இருக்கணும். பா அம்மாடி முருங்க அம்மாடி. ஆ ஆ ஆ ஆ ஆ நம்ம சரி சரி சரி, ஒரு நிமிஷம் இருங்க. ஆ சரி சரி, உட்காருமா. ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, சாரி. இன்றைக்கி என்ன சமையல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து என்னால் நீ பண்ணிக்கோ, என்னை கொள்ளு ரசம் வச்சு தர சொன்னேன். நேற்று நைட்டு கொள்ளு பொடி பண்ணியிருந்தாங்க. கொள்ளு ரசம் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தேன். அதை பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வேறு காலிஃப்ளவர் வாங்கி கொடுத்துருக்கேன். என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம். என் பேரை நம்ம விட்டு போக மாட்டான், இங்கேயே உட்காந்து நம்ம கூட உட்காந்துருப்பான் மாதிரி. அந்த டிஆர் சார் டான்ஸ் வரும் இல்லையா, டிவியில் பார்த்துட்டு தாத்தா தாத்தான்னுவான். டிஆர் சார் பார்த்து தாத்தா சொல்கிறான். சரி, என்ன சமையல் பார்க்கலாமா? வாங்க. அப்பா அடி கொள்ளு ரசம் ஏன் தெரியல, இப்போ ஒரு 2 வாரமாக நம்ம கொள்ளு ரசம் அடிக்கடி வைக்க சொல்கிறேன். இந்த வயிறு வலியெல்லாம் போயிடுது, கேஸும் நல்லா ரிலீஸ் ஆகுது. ஆக்சுவலாக கொள்ளு ரசம் உடம்புக்கு நல்லது. இது என்னது?
இது வந்து கிரேவி, முருங்கைக்காய், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு எல்லாமே கிரேவி.
ஆ எல்லாம் போட்டு கிரேவி.
ஆமாங்க.
எல்லாம் இருக்கிற காயெல்லாம் போட்டு கிரேவி பண்ணிடுறது இல்லை. எனக்கு இதான் எப்போ இதை ஆனால் கொஞ்சம் கப்பில் ஊற்றி கொடு குடிக்கிறதுக்கு.
ஆ சரி. ஆ
சரி, ஓகே. வேறு என்ன பண்ணியிருக்கேன்?
சாம்பார்.
சொல்ல மறந்துட்டேன். இந்த கொள்ளு ரசப்பொடி எங்ககிட்ட ரெடியாக இருக்குது. ரெடியாக இருக்குன்னா ஒரு அரை கிலோ தான் கையில் இருக்குது. வேணுன்றவங்க கண்டிப்பாக கேட்டு வாங்கிக்கிங்க. ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்கும்.
நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்குறேன். இது நான் செஞ்சு வச்சுருக்கேன்.
அதான் சொன்னேன், அரை கிலோ தான் இப்போ கையில் இருக்குது. இன்னும் ஒரு சிஸ்டர் கால் கிலோ கேட்டிருக்காங்கல்ல.
ஆமாங்க.
ஓகே
நான் இப்போ ஆர்டர் பண்ணாங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுப்பேங்க.
ஓகே ஓகே ஓகே.
இருங்க, கொதிக்கிட்டு ஒரு
கொள்ளு ரசம், அதாவது ரசப்பொடி பதிலாக கொள்ளு ரசப்பொடி போட போகிறோம், அவ்வளோதான்.
ஆமாங்க. அதில் நிறைய கொள்ளு, பெருங்காயம் எல்லாமே சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்துருக்கேன். ரெடிமேட் ரசம் அது ஆக்சுவலாக.
ஆ கேட்டால் செஞ்சு கொடுத்துரு உடனே.
ஆமாங்க.
சரி, ஓகே ஓகே, எடுத்துரு, அதை எடுத்துரு. ஸோ
இது ஆக்சுவலாக கொஞ்சம் இன்றைக்கி சாம்பார் செஞ்சதால் பருப்பும் சேர்த்து போட்டு நான் செஞ்சுருக்கேன். இப்போ ரசப்பொடி செமையாக வந்திருக்கு பாருங்க.
ம் ஆமாம்.
நீங்கள் கொஞ்சம் குடிச்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
ஆ கொஞ்சம் குடி. ஆ ஒரு கப்பில் ஊற்றி கொடு.
கப்பில் ஊற்றி தரவா?
ஆ கப்பில் ஊற்று, சும்மா கொஞ்சோண்டு. இது வந்து குடித்தால பசியை தூண்டி விட்டுரும்ல கொள்ளு.
பூண்டு, பெருங்காயம் எல்லாமே
இவ்வளோ போதும் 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 போதும். சூப் மாதிரி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போதும். ஸ்பூன் போட்டு நான் சாப்பிட்றேன்.
டேஸ்ட் ஸ்பூன் இல்லை.
வாங்க எப்படின்னு சாப்பிட்டு பார்க்கலாம். வாசனை வேறு லெவலில் இருக்குது. நம்ம என்ன தான் ஊந்து ஊந்து மாங்கு மாங்குன்னு வீடியோ போட்டாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் தவிர யாரும் பார்க்க மாட்டாங்க. ஸோ பார்க்குற வரைக்கும் சந்தோஷம். நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. வாங்கினா ரொம்ப ரொம்ப thanks.
என்ன சொல்கிறதுன்னா, நம்மளாம் இர்ஃபான் அளவுக்கெல்லாம் பெருசாக வர போகிறதில்ல. பெரிய பெரிய ஹோட்டலாம் ஒன்றும் போக போகிறதில்ல. இருக்க சின்ன ஹோட்டலு ஒரு 69 ரூபா பிரியாணி, ஒரு 100 ரூபா பிரியாணி, அந்த மாதிரி கடைங்க தான். பா மாய் ஹோட்டல் மாதிரி இருக்குது, ஹோட்டல் ரசம் மாதிரி இருக்குது, நல்லா இருக்கு. நான் சத்தியமாக போய் சொல்லிங்க, சத்தியம் உண்மைதான் சொல்கிறேன். ஒரு தடவை எங்கள் வீட்டுக்கு வாங்க, இந்த மாதிரி ரசம் வைக்கிற டைமில் கொஞ்சோண்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் கொள்ளு ரசம் பண்ணுறதா பொடி வாங்குறதா வேணாம்னு முடிவு பண்ணுவீங்க. எப்படி தரேன்னு தெரியல. வாங்க, இப்போ யாருன்னா வந்தாலும் ஓகே, ரெடியாக இருக்கும் நம்ம வீட்டில். ஒரு கப்பு சாப்பிட்டா போதும், ஒரு 20 நிமிஷத்தில் பசி எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா மிளகு நிறைய, கொள்ளு நிறைய. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பசி எடுக்க ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சாப்பாடு சாம்பார், எல்லா காய்கறியும் போட்டு ஒரு சாம்பார். அது காமிக்க மாட்டேனே பாருங்கள். இல்லை இல்லை, இதுதான் நான் காமிச்சேன். இந்த காலிஃப்ளவர் முருங்கைக்காய்லாம் போட்டு ஒரு தொக்கு மாதிரி பண்ணிடுறேன். சாம்பார் என்ன சாம்பார் அதையும் பார்த்துடலாம்.
சுரக்காய் சாம்பார் செஞ்சுருக்கேங்க. சுரக்காய் அப்புறம் கோவக்காய் இருந்துச்சு, அதுவும்
சொரக்காய் சாம்பாரா? ம், ரெண்டு காய் வச்சு பார்க்குறேன். ரெண்டு காய் வீட்டில்
நான் வைக்கிறேங்க.
சொரக்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக நிறைய வாட்டி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
சுரக்காய் கோவக்காய் ரெண்டுமே போட்டு செஞ்சு
வெறும் காய்கறி மட்டும் வைக்க அவ்வளோதான். இந்த மாதிரி தான் சாப்பாடு நம்மளுக்கு, அவ்வளோதான். ஆ போதும் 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 போதும். ஸ்பூன் மட்டும் வச்சிரு. Thank you. இது எப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் சாப்பாடு
நான் சாப்பிட்டு பாருங்க.
உன்னுடைய சாப்பாடு நான் தான் ரிவ்யூ தரணும்.
ஆமாங்க.
நம்ம பிரதர் சிஸ்டர் யாருனா வந்து அவங்க ரிவ்யூ தருவாங்க. வெயில் தாறுமாறாக அடிக்குது. மணி இப்போ கரெக்டாக என்ன ஆகுது? 12:45. மணி 12:45 ஆகுது. வர வர அவங்க வேறு லெவலில் செய்கிறாங்க. கல்யாணம் 30 வருஷம் ஆகுது. இந்த 30 வருஷத்தில் இந்த 2 வருஷமாக வேறு லெவலில் செய்கிறாங்க.
ஏன் சொல்லுங்க?
ஏன்?
இப்போதாங்க நான் வீட்டில் இருக்கேன். ப்ளஸ் வந்து என்னது புதுசாக இப்போ மசாலா தூள்லாம் செய்கிறேன் இல்லையா, எல்லாருக்குமே நல்லா செஞ்சு கொடுக்கணுன்ட்டு தான்.
ம், 2 வருஷமாக ரொம்ப நல்லா செய்கிறாங்க. 28 வருஷமாக வேலைக்கு போயிருந்தாங்க.
27 வருஷம்.
27 வருஷம் அதான் அபுதா.
இப்போ நான் நின்று 3 வருஷம் ஆச்சு வேலையை விட்டு நின்று.
ஆமாம், அதான் அபுதான்னு சொல்லிட்டு தப்பு தப்புன்னு ஓடுவாங்க. தப்பு வெந்ததை தின்கிறோம், இது வந்தாலும் சாகணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று செஞ்சு ஏதோ ஒன்று சாப்பிட்டு இப்போ 2 வருஷமாக வகை வகையாக சும்மா டேஸ்ட்டாக சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. அது இந்த மசாலா தூள் பண்ண ஆரம்பிச்சு, குழம்பு சாம்பார் தூள், குழம்பு தூள் சாம்பார் தூள் அது பண்ண ஸ்டார்ட் பண்ணது இன்னும் நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நாங்கள் இதுக்கு முன்னாடியெல்லாம் வெறும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான் வீட்டில் செய்வோம். எல்லாமே வெளியில தான் நாங்களும் வாங்கிட்டு இருந்தோம்.
வாங்குவோம்.
அதுக்கப்புறம் தான் இந்த இது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண அப்புறம் தான் வந்து நான் பண்ண ஆரம்பிச்சேன்.
இந்த சாம்பார் தூள் குழம்பு தூள் செய்ய ஆரம்பிச்சா சாம்பார் தூள் வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் எல்லாத்துக்கும் ஒன்றா தான் போட்டுருந்தோம்.
முன்னாடிலாம் வந்து குழம்பு மிளகாத்தூளே சாம்பார்லேயே போட்டது. இப்போ வந்து சாம்பார் தூள் தனியாக செஞ்சு இப்போ வந்து எல்லாருமே வந்து நல்லா இருக்கு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
சாம்பார் தூள் ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாருக்கும்.
வாங்கினவங்க எல்லாரும் நல்லா இருக்கு சொன்னாங்க. வாங்காதான் ஒரு எங்களுக்கோசம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அரை கிலோ இருக்குது, கால் கிலோ இருக்குது, 1 கிலோ இருக்குது, 2 கிலோலாம் இல்லை, அற முடியாது. ஏன் 1 கிலோ அனுப்பிச்சு முதல்ல அரை கிலோ வாங்க யூஸ் பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். எங்கே தெரியுமா போயிருக்கு? ஃப்ரான்ஸ் ஒரு தடவை பிரதர் வாங்கியிருக்காரு, சிங்கப்பூர்ல ஒரு பிரதர் வாங்கியிருக்காரு, மலேசியாவில் ஒரு பிரதர் வாங்கியிருக்காரு. அதான் இங்கேருந்து நம்ம சொந்தக்காரங்க சென்னையில் இருக்கிறாங்க, இங்கேருந்து போகிறப்ப எடுத்துன்னு போய் கொடுத்துட்றாங்க. வாங்கி போனால் நல்லா இருக்குன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷம். உண்மையை சொன்னோம்னா நம்ம சமைக்கிறதையோ நம்ம செய்கிறதையோ மற்ற சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கும் சொன்னாங்க. சும்மா வாய்க்கு மட்டும் இல்லை, ஹார்ட் ஆஃப் பாட்டம் அதுலேருந்து நல்லா இருக்கு சொன்னாங்க. அது ஒரு சந்தோஷம் தான். அதுதான் எங்கள் ஒய்ஃப் இது போல் நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து என்வி தான் பிடிக்கும். இப்போ இங்கே இந்த 2 வருஷமாக இதை பண்ணுறதால பிடிச்சிருக்கு. சொரக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. வாரத்துக்கு கம்பல்சரி எங்கள் ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டேன், வாரத்துக்கு ஒரு தடவை 2 தடவை சொரக்காய் கண்டிப்பாக செஞ்சுன்னுட்டு. ஏன்னா சொரக்காய் சாப்பிட்றவங்களுக்கு சாகிற வரைக்கும் கிட்னி ப்ராப்ளம் வராது. அது எப்படின்னு அடிக்கடி வீடியோவில் சொல்லுவேன். அந்த காலத்து பெரியவங்களாம் அதை சும்மா சொல்ல உண்மையாக சொல்லிக்கிறாங்க. அங்கே என்னங்க கும்பலாக பேசிட்டு இருக்காங்க, சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்றாங்க. ஸோ அந்த பழமொழி வந்து இன்னமும் நினச்சோம், நம்ம சொரக்காய் நம்ம கண்டினியூவாக சாப்பிட்டுருந்தால கிட்னியில் இருக்க எந்த பிரச்சனையும் இருக்காது, பக்காவாக சொல்லிட்டு ஒரு புக்கில் படித்தேன் நான். எனக்கு படித்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? சரி, சாப்பாடு ஆயிடுச்சா? பேரன் கூட இருக்காங்க. சாப்பாடு ஆயிடுச்சுன்னா சாப்பாடு சாம்பார் ரசம் ஊற்றி சாப்பிட்டோன்னே தூக்கம் வருதுங்க நம்மளுக்கு. அது என்ன சொல்கிறதுன்னு தெரில. இன்னைக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் எதுவும் இல்லை, சண்டே தான் இருக்குது டான்ஸ் ப்ரோக்ராம். ஆமாம், டான்ஸ் ப்ரோக்ராம் என்றைக்கு இருக்கோ நீங்கள் நான் எதுவும் சரியாக சாப்பிட மாட்டேன். பாதி பாதி தான் சாப்பிடுவேன். ப்ரோக்ராம் முடிச்சுருந்தா ஃபுல் கட்டு கட்டுவேன். சரி, இன்னும் என்ன பார்க்கலாம். என்ன சவுண்டு ஏதோ வருது? என்ன சவுண்டு? கண்டு போயிடுச்சா? ஓ, மீராமாய் மீராமாய், ஹால் டியூப்லைட் பண்ணுறேன் உழுத்தேன். ஹால் ஹால் ஆ சரி சரி, கமல இன்வெர்டர் இல்லை. Okay okay. ம்.